இளையான்குடி மாறநாயனார் புராணம். இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்ட தொகையில் கூறுகிறார். வறுமையிலும் இரவிலும் வந்த அனைத்து அடியார்களுக்கும் உணவளித்து பசிப்பினி போக்கிய உத்தமர் இளையான்குடி மாறர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகில் இளையான்குடி உள்ளது. இங்குதான் இளையான்குடி மாறர் வேளாண் குலத்திலே பிறந்தார். விவசாய தொழில் செய்து பெரும் செல்வந்தராக வாழ்ந்து வந்தார். மேலும் மாறனாரும் அவரது மனைவியாரும் சிவபக்தியும் சிவனடியார் தொண்டுமே உண்மையான செல்வம் என்று கருதினார்கள். தெருவில் யார் சென்றாலும் சிவனடியாராக கருதி அவர்களுக்கு அறுசுவை உணவு படைத்து மகிழ்ந்தனர். திருவள்ளுவர் கூறியது போல் மகிழ்ச்சியாக விருந்தோம்பல் செய்து வாழ்ந்து வந்தனர். செல்வம் இருக்கும் போதும் சரி, செல்வம் இல்லாத போதும் சரி, எல்லா நேரத்திலும் அன்னதானம் செய்து வந்தார்கள் மாறனாரும் அவரது மனைவியாரும். இவர்களது இச்செயலை உலகிற்கு உணர்த்த இறைவன் அவர்களுடைய செல்வம் எல்லாம் மறையும்படி செய்தார். எனவே ஏழ்மை நிலை அடைந்தார் மாறனார். எனினும் செல்வம் இல்லாத போதும் கடன் வாங்கியேனும் வந்தோருக்கு அறுசுவை உணவு அளித்து வந்தார்கள் மாறனாரும் அவரது மனைவியும். வறுமை மிகுந்த நிலையில் நல்ல மழை காலத்தில் இறைவன் மாறனாரை சோதிக்கும் பொருட்டு அடியார் உருவில் அவர் இல்லத்திற்கு வந்தார். வந்த அடியார்க்கு உணவளிக்க வேண்டி வயலில் காலையில் விதைத்த நெல் மணிகளை எல்லாம் வாரிக்கொண்டு வந்து வீட்டின் கூரையை அறுத்து விறகாக்கி கொள்ளையில் முளைத்திருந்த கீரையை எல்லாம் இருட்டில் தடவி தடவி பார்த்து தம் பிறவியை வேரோடு அறுப்பவர் போல கீரையை வேரோடு பறித்து கொண்டு வந்து அறுசுவை உணவு தயாரித்தார்கள் மாறனாரும் அவரது மனைவியும்.
அடியாரை உணவருந்த அழைப்பதற்காக திண்ணையில் போய் பார்த்தபோது அடியார் அங்கு இல்லை. அங்கு ஜோதி வடிவாக இறைவன் காட்சி அளித்தார். அப்பனே, உயிர்களின் பசிப்பினி போக்கியவனே, நீ என்னுடன் வந்து வாழ்வாய் என்று அருள் செய்து மாறனாரையும் அவர்தம் மனைவியையும் ஆட்கொண்டார் இறைவன். வந்த அனைவருக்குமே வேறுபாடு பார்க்காமல் பசிப்பினி போக்கி விருந்தோம்பல் செய்த இளையான்குடி மாறனையும் அவர்தம் மனைவியாரையும் பணிந்து வணங்கி மகிழ்வோம்.
திருச்சிற்றம்பலம்.